Jaya TV நேயர்களுக்கு வணக்கம். EnSamaiyalArayil இன்றைக்கி ரெண்டு விதமான குழம்பு பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த சீசன் அப்படிங்கிற போது அந்தந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அதை நம்ம அதிகமாக பயன்படுத்திப்போம், அதிகமாக சாப்பிடுவோம். எல்லாம் முருங்கைக்காங்கிற போது அந்த முருங்கைக்காய் சீசன் எல்லா சீசன்லையும் கிடைச்சாலும் சில சீசனில் பார்த்திங்கன்னா ரொம்ப விலை கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம நிறைய அதை கட்லெட்டு சாம்பாரில் நிறைய போடுவோம், மசாலாவில் பண்ணுவோம், நிறைய விதங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டாணி சீசனில் ஸ்டோர் பண்ணிக்க முடியும், அதனால் அதையும் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்குவோம். தக்காளி சீசனில் தக்காளி ஊறுகாய் தொக்குன்னு இந்த மாதிரி பண்ணிப்போம். மாங்காய் சீசன்லேயும் அதே மாதிரி ஊறுகாய் இந்த மாதிரி வெரைட்டியாக பண்ணிப்போம், வத்தல் இதெல்லாம். அந்த மாதிரி மாம்பழ சீசனில் நம்மளால் ரொம்ப ஸ்டோர் பண்ணிக்க முடியலனாலும் அந்த சீசனில் கிடைக்கிற போது நம்ம நிறைய எடுத்து பயன்படுத்திக்கலாம். அந்த வகையில் இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு ரெண்டு விதமான குழம்பு. ஒன்று mor kuzhambu கொஞ்சம் வித்தியாசமாக, அதே சமயம் இன்னொன்று காரக்குழம்பு, அதுவுமே கொஞ்சம் வித்தியாசமாக. ஸோ முதல்ல அந்த மோர் குழம்புக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மாம்பழ mor kuzhambu செய்ய தேவையான பொருட்கள்: மாம்பழம் தோல் நீக்கி துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், மாம்பழம் அரைத்த விழுது அரை கப், தயிர் 1 கப், அரைத்து கொள்ள பச்சை மிளகாய் 5 அல்லது 6, தேங்காய் துருவல் அரை கப், சீரகம் அரை டீஸ்பூன், கடலை மாவு 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தாளிப்பதற்கு பெருங்காயம் 1/4 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 2, கருவேப்பிலை சிறிதளவு, சர்க்கரை 1 அல்லது 1.5 டீஸ்பூன், தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இந்த மாம்பழம் மோர் குழம்புக்கு தேவையானதெல்லாம் பார்த்துட்டோம் இல்லையா? இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இதுக்கு ஒரு அரவை கொடுக்கணும். அரைக்கிறதுக்கு நம்ம என்னென்ன தேவையோ அதை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துடுறேன். அதுக்கப்புறமா இதை அரைச்சதுக்கப்புறம் நம்ம தாளித்து விடணும். இதில் பார்த்திங்கன்னா தேங்காய் அரை கப்பு சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த அரை கப்பு தேங்காய் இதில் எடுத்துடலாம். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும், அதனால் தேங்காய் எடுத்துக்கலாம். சீரகம், அதோட பச்சை மிளகாய், இந்த அரைக்கிறதுக்கு ஏதுவாக அதை உடச்சி போட்டு வச்சிடலாம். கடலை மாவு, இந்த திக்கனிங் ஏஜென்ட்டு இந்த கடலை மாவு, அதோட கூட மஞ்சள் தூள், கொஞ்சம் கருவேப்பிலை, இதையும் சேர்த்து அதோட அரைச்சா வாசனை நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா விழுத அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறது, அதை வதக்கிறதுன்றதை பார்க்கலாம்.
இப்போ இந்த பச்சை மிளகா, சீரகம், தேங்காய், அதோட கூட கொஞ்சம் கடலை மாவு, மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா விழுதா கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து விழுத அரைச்சி வச்சிட்டோம் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விழுதை நல்லா நைஸாக அரைச்சிருக்கோம். நீ அடுத்து நம்ம தாளித்து ஆரம்பிக்க வேண்டியது தான். இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் போட்டிருக்கேன். இதில் தேங்காய் எண்ணெய் இதுக்கு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த கேரளா ஸ்டைல் பக்கம் மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறேன் நான். இதை வேணாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் வேறு எண்ணெய் நார்மலாக எந்த எண்ணெய் வீட்டில் உபயோகப்படுத்துகிறோமோ அதில் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி இந்த எண்ணெய் காஞ்சிருச்சு. அதில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், தீயை குறைச்சிடணும். அதோடு கூட கொஞ்சம் பெருங்காயம். இது கொஞ்சம் நல்லா லேசாக இளம் வறுப்பாக, எப்போவுமே நான் சொல்கிறது அதான், இளம் வறுப்பாக வறுபடும் போது இந்த அரைச்ச விழுது அதில் சேர்த்துருங்க. இந்த பச்சை மிளகாயோட அளவு வந்து கொஞ்சம் காரமாக இருக்க மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு அந்த காரத்தை மட்டும் நீங்கள் உங்களோட தகுந்த இப்போ எப்படி பிடிக்குமோ உங்களுக்கு தகுந்தாப்புல அதை மாற்றிக்குங்க. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடணும். அப்போ அந்த வதக்கும் போது கருவேப்பிலையை போட்டுடலாம். இது வதங்கிட்டு இருக்கும்போது மோரை நம்ம வந்து நல்லா சிலுப்பி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வதங்கட்டும். இப்போ இது ஒரு நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே கசிஞ்சு வருது. இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த மாம்பழம், இது வந்து நான் இன்னைக்கு பங்கனப்பள்ளி மாம்பழம் எடுத்திருக்கேன். இதுக்கு நம்ம எடுக்கிற போது ஓரளவு கொஞ்சம் செம்பழம் சொல்லுவாங்க இல்லையா, பழுத்தும் பழுக்காமல் இருக்கிற அந்த ஸ்டேஜ் தான் வேணும் நமக்கு. லேசாக பச்சையோடு இருக்கணும், அந்த பழுப்பும் அந்த பழுத்த கலரும் தெரியணும், அந்த மாதிரி இருக்கணும். வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா சிறு புளிப்போட ஒரு கலந்த இனிப்பு இருந்தால் இதுக்கு நல்லா இருக்கும். இதையும் லேசாக இப்போ வதக்கணும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பை நம்ம தூவிடலாம். அதுக்கப்புறம் பார்த்துட்டு போட்டுக்கலாம். நான் அதில் வந்து 2 மாம்பழம் எடுத்தோம் அப்படின்னா அந்த மாம்பழத்தை நறுக்கி இதில் சேர்த்துட்டு ஒரு அலகை எடுத்து அரைச்சி வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அலகை அரைச்சி வச்சுருக்கேன். அதாவது ஒரு துண்டை வந்து அப்படியே அரைச்சி விழுதாக எடுத்து வச்சுருக்கேன். தயிரும் வந்து நல்லா சிலுப்பி வச்சுருக்கோம். அதே மாதிரி தயிருன்னு சொல்லும்போது ஒரு நாள் பழைய தயிர், ரொம்ப புளிப்பெல்லாம் தெரியக்கூடாது, ஒரு இளம் புளிப்போடு இருக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு நாள் பழைய தயிர் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது இதுவும் நல்லா வதக்கியாச்சு. இது எதுக்கு இப்படி வதக்குறோம் அப்படின்னா அந்த காரம் புளிப்பு எல்லாம் கலந்த ஒரு டேஸ்ட் வரும். அந்த காரத்தை அது இழுத்துக்கும். அதனால அந்த இனிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கும் அந்த மாம்பழம். இப்போ இதில் இந்த மாம்பழ அரைச்ச விழுது, அதோட கூட நான் ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போடுவேன். அது ஒரு ருசி கொடுக்குங்கிறதுனால ஒரு 1 1.5 நம்ம புளிப்புக்கு, மாம்பழத்தோட புளிப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம 1.5ன்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து நீங்கள் மாம்பழம் நல்லா இனிப்பு இல்லை, கொஞ்சம் புளிப்பு தெரியுது அப்படின்னா சர்க்கரையை கூட்டிக்கோங்க கொஞ்சமாக. அவ்வளோதான். இப்போ இது லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. வாயில் ஊற்றி பார்த்துட்டு கூட உங்களுக்கு தேவைன்னா அப்புறம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அதோட நம்ம கலந்து வச்சுருக்க மோர், இதில் நம்ம எதுவுமே போடல, வெறும் அந்த தயிரை வந்து இந்த சிலுப்புறதுன்னு சொல்லுவாங்க, கலக்கிறது, அது அவங்கவுங்களோட பழக்கத்தில் எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. இதை நல்லா அப்படியே கலந்துடுறது, கட்டி இல்லாமல். அவ்வளோதான். அதே மாதிரி இந்த அரைச்ச விழுதை வந்து மிக்சியில் நான் தண்ணி ஊற்றி ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி அதை அலசி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து இதையும் ஒரு அலசி அலசி ஊற்றிடலாம். தீயை கொஞ்சம் தூண்டிட்டு இப்போ இந்த உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது ஆக்சுவலாக சாப்பாடு மட்டும் இல்லாமல் இடியப்பத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெலாம் நல்லா இருக்காது. இடியப்பம் நல்லாயிருக்கும், பூரி நல்லாயிருக்கும், சப்பாத்தியை விட பூரி நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் நல்லாவே பொருந்தும். அதே மாதிரி ஒரு வத்த குழம்பு சாதம் வச்சுக்கிட்டோம்னா இந்த மாம்பழ mor kuzhambu அதுக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு கொதி, லேசாக ஒரு கொதி வரும்போது எடுத்துடணும். ஆனால் அந்த கொதிக்கிறது வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே தான் இருக்கணும். கிளறலைன்னா சமயங்களில் திரண்டுரும், அப்படியே திரிஞ்சு போன மாதிரி ஆயிடும். அதனால் கிளறிக்கிட்டே இருங்க. ஒரு நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு கொதி கொதிச்சிருச்சு. நான் விடாமல் தொழவிட்டு இருந்தேன். இது என்ன எதனாலன்னா இந்த கடலை மாவு போடுறோம். அந்த கடலை மாவு வந்து அந்த பச்சை வாசனை போகணும், வெந்துடணும் அதில். அதனால நம்ம கொதிக்க விடுறோம். ஸோ இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். விடாமல் ஆக்சுவலாக கடலை மாவு போட்டால் திரளாது, இருந்தாலும் சில சமயங்களில் அந்த மாதிரி நேரிடலாம். அதனால தான் அதை விடாமல் தொலைவுங்கன்னு சொன்னேன். இப்போ நம்ம டிஸ்பிளே பாத்திரத்தில் எடுத்துடலாம். ஆனால் அதை எடுக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அதில் பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் அது.
மாம்பழ மோர் குழம்புக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல், பச்சை மிளகா, கடலை மாவு, மஞ்சள் தூள், சீரகம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒரு விழுதை அரைச்சி வச்சுக்கணும். ஒரு கடாயை காய வச்சு எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, பெருங்காயம் தாளிச்சிட்டு அரைச்ச விழுதை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் மாம்பழத்தையும் போட்டு அதையும் வதக்கி மாம்பழ விழுதையும் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தயிர் கடைஞ்சி அதில் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு அதோட கூட தேவையான உப்பு, துளி சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே அதை கொதிக்க விட்டு இறக்கணும். அப்படின்னா மாம்பழ mor kuzhambu தயார். இப்போ நல்ல ஒரு மாம்பழ mor kuzhambu. காரம் மட்டும் நான் வந்து சொன்ன மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதே மாதிரி சர்க்கரையும் வாயில் போட்டு பார்த்துட்டு அந்த துளி சர்க்கரை, பட் சர்க்கரை சேர்த்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டுவே நல்லா எடுத்து கொடுக்கும்பாங்க, என்ஹான்ஸ் பண்ணும்பாங்க. அதனால் சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாம்பழத்தோட புளிப்பு தயிரோட புளிப்பு கலந்து அதுக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடியது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. இனி அடுத்து நம்ம மாம்பழ காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டு வந்துடலாம். மாம்பழ காரக்குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: மாம்பழம் 2 துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், புளி சிறிய எலுமிச்சம்பழம் அளவு கரைத்து வடிகட்டி கொள்ளவும், தக்காளி பெரியதாக 2 துண்டுகளாக நறுக்கி கொள்ளவும், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள் 2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், வறுத்து பொடிக்க கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், வெந்தயம் அரை டீஸ்பூன், பச்சரிசி 1 டீஸ்பூன், துவரம்பருப்பு 1 டீஸ்பூன், வெல்லம் சிறிதளவு, தாளிப்பதற்கு கடுகு 1 டீஸ்பூன், உளுந்து 1 டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப. இப்போ இந்த மாம்பழ காரக்குழம்புக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுக்கு முதல்ல ஒரு பொடிக்கு நம்ம வறுத்து ரெடி பண்ணிக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து மிளகாய்த்தூள் தனியாத்தூள்னு தனியாக சேர்த்துக்கிறேன். அதனால இந்த பொடியை வறுத்து ஃப்ரெஷ்ஷாக போடுவேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக போடும்போது உங்களுக்கு அது நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதுவே நீங்கள் குழம்பு தூள்னு வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். அப்போ மிளகாத்தூளும் தனியாத்தூளும் வேண்டாம், இந்த பொடியும் இல்லாமல் வெறும் குழம்பு தூளையும் போட்டு பண்ணிக்கலாம். இதில் இன்னொன்று என்ன ஒரு விஷயம்னா, இதில் வெங்காயம் பூண்டு ரெண்டும் கிடையாது. பொதுவாக காரக்குழம்பு அப்படின்னாலே நம்ம வெங்காயம் பூண்டு தான் சேர்ப்போம். இதில் எதுவுமே கிடையாது. இதை நேரடியாக மாம்பழ காரக்குழம்புன்னு சொல்லலாம், அது மாம்பழ குழம்புன்னு சொல்லிக்கலாம். இதில் வந்து வெங்காயம் பூண்டுலாம் இல்லாமல் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம வெந்தயம் கொஞ்சம், பச்சரிசி, உளுந்து, அதோட துவரம்பருப்பு, ஒரு ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக நான் கொஞ்சம் அதில் கடுகும் சேர்த்துக்கிறேன். இது ஆனால் நல்லா செவந்து வறுபடணும், அப்போ தான் இது நல்லாயிருக்கும். கருகக்கூடாது, ஆனால் செவந்து வரணும். கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா ஒன்று செவந்து ஒன்று கருத்து போய் அந்த மாதிரி வரக்கூடாது. இப்போ நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூட்லேயே அது நல்லா செவந்துடும். நான் கைவிடாமல் மட்டும் கிளறிடுங்க, நல்லா செவந்துடும். ரொம்ப நேரம் மாறாமல் செவந்து வரணும், அவ்வளோதான். இப்போ இதை வந்து கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு பொடி பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இப்போ இது நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு இடையில முதல்ல குழம்ப முதல்ல தாளித்து விட்டுறேன். இது ஒரு பக்கம் ஆறிட்டு இருக்கட்டும். குழம்ப தாளித்து அது கொதிக்கிற நேரம் இதை வந்து பொடி பண்ணி போட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாய் காய வச்சுருக்கேன். இதில் எண்ணெய், பொதுவாக இந்த காரக்குழம்பு இதுக்கெல்லாமே எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் செலவாகும். அதே மாதிரி தான் இதுக்கு ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்காவது எண்ணெய் வேணும். அதே மாதிரி மாம்பழ சீசன் ரைட்டு, ஆனால் அதே சமயம் மாம்பழமும் சூடு, புளியும் சூடு எல்லாம் சேர்த்து இந்த சீசனில் வந்து நல்லா உடம்ப குளுமைப்படுத்திக்கிறத தாண்டி நம்ம வந்து சூடாக சாப்பிட்டுக்கிறோமே, உடம்ப சூடு பண்ணிடுமே அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம யூஸ்வலாக மற்றதை சேர்த்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு வைக்கும்போது இதில் நான் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணுறேன் ஒன்று. இன்னொன்று என்னென்னா நம்ம வந்து சேர்க்குற அந்த தொட்டுக்கிறதுக்குன்னு பண்ணும்போது அது ஒரு கீரையோ அல்லது குளுமைப்படுத்தக்கூடிய காய்கறிகள் இதை அதோட சேர்த்தோம் அப்படின்னா பேலன்ஸ் ஆகிடும். அப்போ ரெண்டுமே ஒன்று ஹீட்டும் இருக்காது அதிகமாக, குளுமையும் அதிகமாக இருக்காது. ரெண்டும் பேலன்ஸ் ஆகும்போது உடம்புக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் சீசனில் கிடைக்கிறதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா, அப்படி தான். ஸோ இப்போ இது எண்ணெய் காஞ்ச உடனே இதில் கடுகு நல்லா பொரியட்டும். அதில் உளுந்து, தீயை கொஞ்சம் குறைச்சிடுங்க. இப்போ தக்காளி அதில் சேர்த்துடலாம். நான் இதில் வெந்தயம் சேர்க்கல, காரணம் எடுத்து சாப்பிடும்போது கஷ்டமாக இருக்குங்கிறதுனால நான் வெந்தயம் சேர்க்கல. அதோட மஞ்சள் தூள், பாதி கருவேப்பிலை இப்போ சேர்த்துக்குவோம், பாதி அப்புறம் சேர்க்கலாம், லாஸ்ட்டு சேர்க்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு.
இந்த தக்காளி ஓரளவு கரைஞ்சி வதங்கணும். இப்போ வர தக்காளியெல்லாம் நல்லா கெட்டியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ நேரம் வதக்குனாலும் சட்டுன்னு வதங்குறதில்ல, ஓரளவு கொஞ்சம் டைம் எடுக்குது. சில நேரங்களில் அரைச்சும் ஊற்றிடுறோம், ஏன்னா அந்த மாதிரி வதங்க. பட் இன்றைக்கி நல்ல பழுத்ததாக இருந்ததுனால நான் வதக்கிடலாமேன்னு வதக்குறேன். கொஞ்சம் வதங்கிடட்டும். இந்த தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு பாருங்கள். இந்த தோல் வழண்டு வர ஸ்டேஜ் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். அதை தாண்டி வந்து நாட்டு தக்காளி மாதிரி அப்படியே குழஞ்சி வேகிறது இல்லை. இப்போ தீயை குறைச்சிட்டேன். தீயை குறைச்சிட்டு தனியாத்தூள், அதோட மிளகாய்த்தூள், இது தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் காரமாக இருக்கிற தூள், அதையும் சேர்த்து இது வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு ஈரச்சத்து இல்லாமல் தக்காளி ஓரளவு கொஞ்சம் வதங்கிருச்சு. ஈரச்சத்து இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு கை தண்ணியை தெளித்து மிளகாத்தூளையும் தனியாத்தூளையும் வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வதங்கியாச்சு. இப்போ இந்த எடுத்து வச்சுருக்க புளி தண்ணி அதில் பார்த்துட்டு ஊற்றிக்கலாம். ரொம்ப புளிப்பு இருந்தாலும், ஏன்னா தக்காளிலையும் புளிப்பு இருக்கும், நம்ம சொன்ன மாதிரி சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நீங்கள் புளி எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தேவையான தண்ணி இதில் ஊற்றிடலாம். கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 டம்ளர் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். புளி தண்ணி ஒரு கப் அளவுக்கு சரியாக இருக்கும். இப்போ செக் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து புளிப்பு கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சதுன்னா இதோட போதும், அல்லது புளிப்பு கொஞ்சம் கூட வேணும்னு நினச்சிங்கன்னா ஊற்றிக்கலாம். இப்போ இது கொதி ஆரம்பிக்கணும். இது கொதிக்க ஆரம்பிக்கிற நேரம் நம்ம அந்த பொடியும் பண்ணிட்டு வந்துடலாம். இது கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மாம்பழ துண்டுகளை அதோடு சேர்த்துடலாம். நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் மாம்பழத்தை போட்டுருவோம். நம்ம நறுக்கி வச்சுருக்க மாம்பழம், நான் வந்து இந்த செந்தூரான்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாம்பழம் இருந்ததுனால அதை எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் தோல்லாம் நீக்கலை. ஏன்னா சில நேரங்களில் அந்த புளிக்குழம்புல, இந்த காரக்குழம்புலலாம் அந்த தோல் நல்லா ஊறி இதுவாக இருந்ததுன்னா சாப்பிட நல்லா இருக்குங்கிறதுனால நான் இதை எடுக்கலை. இப்போது இதுக்கு 2 கொதி, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு இல்லை, ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சா போதும். இல்லை கொஞ்சமாக வெல்லம், மாம்பழத்தில் இனிப்பு இருந்தாலும் இந்த வெல்லம் சேர்க்கும்போது ஒரு பைண்டட் இதுவாக இருக்கும். இது அது எல்லாம் கலந்து. அடுத்து இந்த பொடி ரெடியாக இருக்குது பாருங்கள். பொடி சேர்த்துட்டு உடனே நல்லா உடனே கிளறிடுங்க. நான் இப்போயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கட்டி நிற்கும், நம்ம உடச்சி தான் விடணும். திக்காயிருச்சு பாருங்கள். அந்த பச்சரிசி இதெல்லாம் போடும்போது இன்னும் கொஞ்சம் திக்காயிரும். அதெல்லாம் பொடி பண்ணி போடுறோம் இல்லையா. பொடி போட்டு அப்படியே விட்டுறாதீங்க, டக்குன்னு உடனே கிளறிடணும்.
இப்போ இது பாருங்கள், நம்ம இது போட்ட உடனே அந்த பொடியை போட்ட உடனே திக்காயிருச்சு பாருங்கள். அதே மாதிரி குழம்பும் அந்த எண்ணெய் கசிஞ்சு மேலே வந்துச்சு. நான் ஒரு 2 நிமிஷம் தான் கொதிக்க விட்டுருக்கேன், ரொம்ப நேரம் கொதிக்க விடலை. அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ குழம்பு ரெடி ஆயாச்சு. அதில் இந்த கருவேப்பிலையை லாஸ்ட்டில் நல்லா கிள்ளி போட்டுருங்க. லாஸ்ட்டில் போடும்போது கட்டாயம் ஃப்ளேவர் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் நல்லா. அவ்வளோதான். இப்போ இது ஒரு டிஸ்பிளே பாத்திரத்தில் எடுத்துடலாம். மாம்பழ கார குழம்புக்கு ஒரு சின்ன ரீகேப். ஒரு பேன் வச்சு அதில் பச்சரிசி, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், கடுகு சேர்த்து நல்லா செவந்து வர அளவு வறுத்துட்டு அதை பொடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு கடாயை காய வச்சு அதில் கடுகு, உளுந்து தாளிச்சிட்டு தக்காளியும் போட்டு அதோட உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு தக்காளி கரையிற வரைக்கும் வதக்கிட்டு அதில் தேவையான அளவு மிளகாத்தூளும் தனியாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு அதுவும் ஒரு வதக்கு வதக்கிட்டு புளி தண்ணியை ஊற்றிட்டு தேவையான தண்ணியும் ஊற்றணும். அது நல்லா கொதிக்கும் பொழுது மாம்பழ துண்டுகளை போடணும். அந்த மாம்பழ துண்டுகளும் சேர்ந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த பொடியும் போட்டு நல்லா 2 கொதி கொதிக்க விட்டுட்டு கருவேப்பிலையை போட்டு இறக்கணும். அப்படின்னா மாம்பழ காரக்குழம்பு தயார். இப்போ இந்த மாம்பழ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து டிஸ்பிளேல வச்சுட்டேன். மாம்பழத்தை பற்றி சொல்லும்போது இதுக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் நல்ல இனிப்பு நல்லா இருக்கிற மாம்பழமாக பார்த்துக்கோங்க. ஓரளவு நல்லாவே பழுத்து இருக்கிற மாம்பழமாக பார்த்துக்கோங்க. ஆனால் பழுத்தது வந்து அப்படியே கணிஞ்சு சாஃப்டாக அப்படிலாம் இல்லாமல் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிற மாம்பழமாக எடுத்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா அது திரும்ப புளித்தண்ணியில் நம்ம கொதிக்க விடுறோம் இல்லையா, ஸோ அப்படியே அழண்டு போகாமல் நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாம்பழ துண்டு எடுத்து கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதனால தான் சொன்னேன். பட் இதுக்கு வந்து நம்ம மோர் குழம்புக்கு பண்ண மாதிரி செம்பழம்லாம் நல்லா இருக்காது. ஓரளவு நல்ல இனிப்பான மாம்பழம், நல்லா கனிஞ்ச மாம்பழமாகவே நல்லாயிருக்கும். ஆனால் ஃபேர்மாக இருக்கணும், அது ஒன்று தான். இந்த குழம்பு வந்து நம்ம வெறும் சாதத்துக்கு நல்லாயிருக்கும், இடியாப்பம் எல்லாத்துக்குமே, தோசை இதுக்கெலாம் நல்லாயிருக்கும். பட் ரொம்ப அப்படியே அந்த தோசை இட்லியெல்லாம் கொஞ்சம் புளிச்ச மாவு இருக்கு இல்லையா, மாவு வந்து நம்ம நார்மலாக புளிக்க வச்சு இட்லி ஊற்றுவோம். ஸோ அந்த புளிப்பு சேரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இடியாப்பம் சாதத்துக்கெலாம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்க கேட்கவே வேணாம். இந்த 2 வகையான குழம்பும் பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.